இந்த வடக்கு இல்ல வடகிழக்கு மாகாணங்களிலே தற்பொழுது நடைபெற இருக்கிற ஜனாதிபதி தேர்தலிலே பொது வேட்பாளர் என்ற சிவில் சமூக அமைப்புகள் எடுத்த முயற்சியிலே வடகிழக்கை பிரதிப்படுத்துகின்ற தமிழர் தமிழர்களாக வாழ விரும்புபவர்களும் எங்களுடைய எதிர்கால வரலாற்றை கருத்தில் கொண்டு இந்த பொது வேட்பாளர் என்ற தீர்மானத்தை முன்னகர்த்தி கொண்டிருக்கின்றோம். இதிலே பல வாத பிரதிவாதங்களை வெளியிலே இருந்து வைக்கின்றார்கள். நாங்கள் ஒரு சிவில் அமைப்பாக கேட்பது என்னதான் இருந்தாலும் பெட்டி மாத்துறதோ பெட்டி கொடுக்கிறதோ பொது வேட்பாளர் என்ற மேடைக்கு வாங்கும், நாங்கள் எல்லாரும் ஒன்றுபடுவோம். ஏன் பொட்டி மாத்துறதை வெளியில நின்று சொல்றீர்கள்? உள்ளுக்கு வந்து பெட்டி மாத்தாம எங்களுடைய உரிமை சார்ந்த விடயங்களையும் இது ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ஒரு முறை பொது வேட்பாளருக்கு வாக்களித்து தமிழற்ற ஒற்றுமையை நிலைநாட்டுவோம். சிங்கள ஜனாதிபதி வேட்பாளர்கள் இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பை பிரிக்க நினைக்கிறத விட எங்களுடைய மக்களின் எங்களுடைய வாக்குகளால் வந்து நீங்கள் ஏன் பிரிக்க நினைக்கிறீர்கள்? உங்களுக்கும் நீங்களும் தமிழர் தானே. தமிழ் பொது சிவில் அமைப்புகளும் முன்னெடுக்கிறவர்களோட நீங்கள் இணையுங்க. நீங்கள் இணைஞ்சு உங்களோட கருத்தை வச்சு இந்த பெட்டி மாற்றாம தடுங்களன். பொட்டி மாத்தாம தடுத்து அதுல இணையாமல் வெளியில நின்று நீங்கள் குரல் கொடுப்பது எங்களுடைய தமிழ் சமூகத்தை சீரழிப்பதான ஒரு நிகழ்ச்சியாகத்தான் இருக்கின்றது. அது நீங்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தாலும் சரி, கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, ஏனைய சிவில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, பிளவிலை என்று நீங்கள் வெளியில நின்று வெளியே கதைக்கக்கூடாது. உள்ளுக்கு வாங்க. இன்றைக்கு வடகிழக்கிலே இருந்து நூறுக்கும் மேற்பட்ட பொது அமைப்புகள் இதில் இணைஞ்சு பல கட்சிகள் இணைஞ்சு ஒரு பொது வேட்பாளர் தமிழன் ஜனாதிபதி தேர்தலில் வெல்ல முடியாது என்று தெரிஞ்சும் எங்களுடைய ஒற்றுமையை ஒன்றுபட்டு சர்வதேசத்துக்கு காட்ட வேணும், உலகத்துக்கு காட்ட வேணும் என்றதுக்கு அப்பால நாங்கள் இனிவரும் காலங்களிலே இந்த தேர்தலிலே ஒன்றுபட்டு நிற்போம். இந்த பொதுமக்களுடைய கட்டமைப்பு நீங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எதிர்காலத்தில் வந்தால் வடகிழக்கிலே படர்ந்த காலங்களை போன்று பதினஞ்சுக்கும் மேற்பட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களை தமிழர்கள் நாங்கள் வெல்வதற்குரிய அடித்தளமாக இந்த பொது வேட்பாளர் கட்டமைப்பு இருக்கும். அதற்கு நீங்கள் வெளியிலே நின்று இதை விமர்சிப்பதை விடுத்து நீங்களும் ஒரு தமிழர், ஒரு தமிழர் தாயகத்தை பிரதிபடுத்துகிறீர்கள். இந்த சிவில் கட்டமைப்புக்கு நீங்க வாருங்க. உங்களை அழைச்சி கொண்டிருக்க நீங்கள் முடிவெடுக்கிறோம் முடிவெடுக்கிறோம் என்று கடைசி வரைக்கும் நின்று நீங்கள் தென்னிலங்கை வேட்பாளர் ஒரு ஆளைத்தான் ஆதரிப்பீர்கள் என்பது மக்கள் ஐயப்படுகிறார்கள். அந்த ஐயப்பாட்டிலே இருந்து தமிழ் சமூகம் சிதைவுபடாமல் எங்களுடைய இப்போதைய ஜனாதிபதி கடந்த காலத்திலே ஒரு வசனத்தை அடிக்கடி சொல்லுகின்றார் தெரியுமோ, தமிழ் பொது வேட்பாளர் ஒன்றுபடாது, நீங்க ஒற்றுமையா வாங்க, உங்களுக்கு தீர்வு தாரம், ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு பிரச்சனையை கொண்டு வந்து முன்வைக்கிறீர்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஜனாதிபதியாலேயே வைக்கப்படுகிறது. முதல் அந்த குற்றச்சாட்டுக்கு பற்றி முற்றுப்புள்ளி வைப்பதற்கு வடகிழக்கு தமிழர்கள் தமிழ் சிவில் அமைப்புகள், அரசியல் கட்சிகள், பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு இடையில வாங்கோ. எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு, கருத்து வேறுபாடு இருக்கு. ஆனால் தமிழர் இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க கட்சி வேறுபாடு இன்றி பாராளுமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் ஒன்றுபட்டு இந்த குடையின் கீழே வரணும் என்று நாங்கள் வடக்கு கிழக்கு கடற்றொழில் சமூகமாக உங்கள்கிட்ட வேண்டுகின்றோம். வெளியிலே நின்று மாற்று கருத்து கூறி தமிழனை தமிழனே சிதைவுபடுத்துகிறது, தமிழனை தமிழனே விமர்சிக்கின்ற ஒரு நிலையை இனி இந்த தேர்தல் காலத்திலே நீங்கள் கொள்ளாது. நீங்கள் பிடிக்க இல்லை என்றால் தயவு செய்து மௌனமாயிருங்கள். இந்த சிவில் அமைப்புகளும் ஏனைய கட்சிகளும் எடுத்த முன்முயற்சியை நாங்கள் கொண்டு போகின்றோம். அது நாங்கள் முப்பது வருஷ யுத்தத்தில் படாததும் இல்லை, அனுபவிக்காததும் இல்லை. இனி தமிழனுக்கு அனுபவிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆனால் இருப்பதே ஒன்று, நாங்கள் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக மீண்டும் தமிழினம் ஒன்றுபட்டு வீறு கொண்டு எழும் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தல் அடியிட்டு காட்ட வேண்டும், அடியிட வைக்க வேண்டும் என்ற ஒரு செய்திதான் இந்த பொது வேட்பாளராகிய பொது வேட்பாளருக்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் தயவாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.